அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. திருமலை மாவட்டத்தின் அரசியல் களம் நிலவரம் எப்படி இருக்கிறது என்று திருமலை மாவட்டத்தின் கலை கலாச்சார பண்பாடுகளை சமூகத்துக்கு வெளிக்கொணர்கின்ற KTV நிறுவனம் கருத்து கணிப்பை எடுக்கின்ற இந்த நிலையில் என்னிடமும் சில கருத்துக்களை கேட்டார்கள். பலரும் பல கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். நான் இங்கு சொல்லப்போகின்ற இந்த கருத்து பொதுவான கருத்து, யாரையும் இலக்காக குறிவைத்து தாக்குகின்ற ஒரு கரு கருத்துக்கள் அல்ல என்பதை சொல்லிக்கொண்டு, உண்மையில் அரசியல் என்பது சமூகத்துக்கு சேவைகள் செய்வதற்கு துடிக்கின்ற ஒரு முயற்சி தான் அரசியல்வாதியாக மாறுவது. நடைபெறப் போகின்ற தேர்தல் ஜனாதிபதி தேர்தலா அல்லது பாராளுமன்ற தேர்தலா என்று இன்னும் முடிவெடுக்கப்படாத நிலையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசியல்வாதிகள் எதற்கும் தயார் என்ற நிலையில் இருக்கின்றார்கள். இந்த வகையிலே முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், அரசியல் களத்துக்கு வருபவர்கள் தங்களிடம் எத்தகைய தகமைகள் இருக்கின்றன என்பதை ஆழமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். நான் அரசியலுக்கு வந்தால் எதை செய்வேன், செய்வதற்கு என்ன திராணி இருக்கிறது, என்னிடம் எத்தகைய பொருளாதார வளம் இருக்கிறது, நான் எனது சொந்த வாழ்வில் தன்னிறைவு அடைந்திருக்கிறேனா, பொருளாதார தேவைகள் எனக்கு இல்லை, சமுதாயத்துக்காக சேவையாற்ற முனைகிறேன் என்று எத்தனை பேர் அரசியலுக்கு வருகிறார்கள் என்றால் எனக்கு தெரியாது. நிச்சயமாக எமது திருமலை மாவட்டத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் எல்லோரும் நல்லவர்கள். அரசியலுக்கு நல்லவர்களும் தேவை. நிச்சயமாக நல்லவர்களாக இருந்து எதையும் சாதிக்க முடியாது. அரசியலில் வல்லவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோரதும் எதிர்பார்க்கை. ஒரு மனிதன் மிகவும் அப்பாவியான மனிதன், யாருக்கும் எந்த அநியாயமும் செய்ய மாட்டான். ஆனால் அந்த மனிதன் அதே போன்று யாருக்கு எந்த நன்மைகளும் செய்ய மாட்டான் என்றால் இத்தகைய மனிதன் அரசியலுக்கு தகுதியா என்று கேட்டு பாருங்கள். இன்று வளங்கள் மிக குறைவு, தேவைகள் அதிகம். தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வண்ணம் வளங்கள் கையில் இல்லை. அரசு ஒதுக்கீடு, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்படுகின்ற ஒதுக்கீடு மிகவும் குறைவு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்படுகின்ற மாதாந்த கொடுப்பனவு கூட மிகவும் குறைவு.
எனவே இந்த மாதாந்த கொடுப்பனவால் தன் ஜீவனோபாய வாழ்க்கையை ஓட்டிச் செல்ல முடியாத சூழலில் எப்படி ஒரு அரசியல்வாதி தன்னிறைவு அடையாவிட்டால் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு சேவையாற்ற முடியும் என்பதுதான் நான் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. எனவே நான் எனது மாவட்டத்து மக்களுக்கு இன மத பேதமின்றி சேவையாற்றப் போகிறேன். சேவையாற்றும் தகுதி என்னிடம் இருக்கிறது. நான் என்னுடைய குடும்ப தேவைக்காக அரசியலில் வந்து உழைக்க தேவையில்லை. என்னிடம் போதிய அளவு பணம் இருக்கிறது. நான் ஒதுக்கீட்டை முழுமையாக ஒதுக்கி விடுவேன். ஒதுக்கீடு அல்லாத வேறு பல வேறு பல அபிவிருத்திகளையும் எனது மாவட்டத்துக்கு கொண்டு வருவேன். அத்தகைய ஒரு தொடர்பு எனக்கு இருக்கிறது. சமூகத்தோடு தொடர்பு இருக்கிறது, சர்வதேசத்தோடு தொடர்பு இருக்கிறது. இந்த தேசியத்தில் இருக்கிற பெரும் பெரும் தனவந்தர்களை, தொழிலதிபர்களை எனக்கு தெரியும், சர்வதேசத்திலும் தெரியும் என்று ஒருவர் அரசியலுக்கு குதித்தால் நிச்சயமாக அவர் அரசாங்க அரசாங்கம் ஒதுக்குகின்ற ஒதுக்கீட்டில் தங்கியிருக்காமல் அவர் எத்தனையோ தொழிற்பேட்டைகளை தனது மாவட்டத்தில் உருவாக்கி வேலை இல்லாமல் திண்டாடுகின்ற இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பார். கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கின்ற அனாதைகள், விதவைகள், வறிய குடும்பங்கள், அவர்களுக்கு அவர் வாழ்வாதாரங்களை செய்து கொடுப்பார். வீடு இல்லாமல் குட்டில் குடிசையில் இருக்கின்ற மக்களுக்கு அவர் சேவையாற்றுவார். எனவே அரசியல் என்பது இங்கு ஒரு பெரும் மக்கள் புரியாத தத்துவம் பேசுவது அரசியலும் அல்ல, மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதுதான் அரசியல் என்று விளங்கி இருக்கின்ற இந்த மனித சமூகத்துக்கு மத்தியில் தான் நேரடியாக மக்களுக்கு சேவையாற்றுகின்ற தகமை திராணி என்னிடம் இருக்கிறது என்றால் யாரும் அரசியலுக்கு வரலாம். புதியவர்கள் பழையவர்கள் என்று அரசியலில் இல்லை. அரசியல் என்பது ஒரு பரம்பரை சொத்து அல்ல. ஆனால் சமுதாயத்தின் நிலை எல்லோரையும் மக்கள் தெரிய மாட்டார்கள். யாரும் அரசியல் கேட்கலாம், ஆனால் செல்வாக்கு என்பது முக்கியம். இது தவிர்க்க முடியாத ஒன்று. எத்தனையோ கொள்கை பேசுவோர்கள் கூட செல்வாக்குள்ளவர்களுக்கு தான் வாக்களிப்பார்கள். எனவே வாக்கு வங்கி யாரிடம் இருக்கிறது, நான் களத்தில் இறங்கினால் மக்கள் வாக்களிப்பார்களா என்று அவரவர் சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும். இப்போது நான் சொல்கிறேன், சமூகத்திலே தந்தை ஒரு செல்வாக்கு மிக்கவராக இருந்தால் மகன் அரசியலாக அரசியலுக்கு வருவது மிக இலகு என்று மக்கள் நினைக்கிறார்கள். அந்த மகனிடம் என்ன தகுதி இருக்கிறது, அவர் மக்களின் தேவையை பூர்த்தி செய்வாரா?
அவரிடம் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வாரா என்று கேட்டால் கூட இல்லை என்ற நிலையில் இந்த ஒட்டுமொத்த இந்த மாவட்டத்தின் லட்சோப லட்ச மக்களின் தேவைகளை எப்படி நிறைவு செய்ய முடியும்? எனவே ஒரு தன்னிறைவு பெற்ற ஒருவர் அரசியலுக்கு வருவது மிகவும் பொருத்தம் என்ற ஒரு கருத்தில் பலர் இருக்கிறார்கள். அதே போன்று அனுபவம் பெற்றவர்களை எல்லாம் வீழ்த்தி அனுபவம் குறைந்தவர்கள் இந்த களத்துக்கு வந்து சுமார் ஐந்து ஆறு வருடங்களுக்குள் எதை சாதிப்பார்கள் என்று கருதி பலர் யோசிக்கிறார்கள். ஒரு சுமாரான ஓட்டத்திலே இருக்கின்ற ஒருவர் அந்த ஓட்டத்துக்கு விட்டு ஏதோ எமக்கு கிடைக்கிறதை பெற்றுக்கொள்வோம் என்று சிந்திக்கின்ற மனிதர்கள் எம்மில் இல்லாமல் இல்லை. எனவே அரசியல்வாதி இப்படித்தான் இருக்க வேண்டும். அரசியல்வாதியிடம் பூரண அறிவு இருக்க வேண்டும். அறிவில்லாத ஒருவர் அரசியலுக்கு வரக்கூடாது. சமூகத்தில் பார்க்கிறோம், எல்லாவற்றுக்கும் அறிவு தேவை, அரசியலுக்கு மாத்திரம் அறிவு தேவையில்லை. எல்லாவற்றுக்கும் டியூஷன் கிளாஸ் நடைபெறுகிறது, பல்கலைக்கழகம் இருக்கின்றது, ஒரு டிப்ளமா கோர்ஸ் இருக்கிறது. அரசியலுக்கு மட்டும் எதுவும் தேவையில்லை. தந்தையின் செல்வாக்கு அல்லது சமூகத்தின் செல்வாக்கு போதும் என்று கருதுகிற நிலைமை உலகத்தில் இருக்கிறது. இந்தியாவிலே ஒரு நடிகர், அவர் நடிகர் நடிகர் நடிப்பு துறையில் பேர் பெற்றவர், அவர் அரசியல்வாதியாக வருவார். கிரிக்கெட் துறையில் பிரபல்யமடைந்த ஒருவர் அரசியல்வாதியாக வருவார். எனவே ஒரு நடிகரும் ஒரு விளையாட்டு வல்லுநரும் அரசியல்வாதியாக வருகிற மனோநிலையில் எப்படி ஒரு கொள்கைவாதி நாட்டுக்கு நல்ல ஒரு பொருளாதார திட்டத்தை கொடுக்கின்ற அறிவாளி அரசியல்வாதியாக வருவார் என்று சிந்தித்து பார்த்தால் பொதுமக்கள் பிரபலியத்தை விரும்புபவர்கள் புகழுக்குரியவர்களை மாத்திரம் தெரிவார்களே தவிர மக்களுக்கு சேவையாற்றுகின்ற மிகவும் திராணி உள்ள, அறிவுள்ள, ஆளுமையுள்ள அரசியல்வாதிகளை உருவாக்குவார்களா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் எனது பதில். என்னுடைய கருத்தை நீங்கள் கேட்டீர்கள், நான் உங்களிடம் மக்களிடம் கேட்கிறேன். நீங்கள் இந்த ஊரை முன்னேற்றுங்கள், மாவட்டத்தை முன்னேற்றுங்கள், நிலையான சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், நிலையான அபிவிருத்தியை தாருங்கள். எங்கள் ஊரில் இருக்கின்ற பாடசாலைகள் அது மனிதனின் ஒரு கண்ணை போன்றது. அந்த கண்ணை பாதுகாப்பது போன்ற பாடசாலைகளை பாதுகாருங்கள் தலைவா என்று வாக்களிப்பவர்கள் எத்தனை பேர். எங்கள் ஊரிலே வைத்தியசாலை தள வைத்தியசாலை என்று பெயர், மாவட்ட வைத்தியசாலை என்று பெயர். அதற்குரிய எல்லாம் இருக்கிறதா என்றால் எதுவும் இல்லாத நிலையிலே இருக்கின்ற இந்த வைத்தியசாலைகளை அபிவிருத்தி செய்து தாருங்கள் தலைவா, அரசியல் தலைவா என்று கேட்கும் மக்கள் இல்லை.
எங்களிடம் சமூகத்திலே பாதைகள் மோசமாக இருக்கின்றன, பாதைகளை செப்பட்டு விட்டு தாருங்கள், அபிவிருத்திக்கு அது ஒரு முக்கியமானது, பாலங்கள் பாதைகள் அபிவிருத்திக்கு முக்கியமானது என்று கருதி அவற்றை செய்தார்கள் என்று பொது நல விடயங்களை கேட்பதற்கு பதிலாக எனது மகனுக்கு தொழில் தாருங்கள், எனது மனைவிக்கு தொழில் தாருங்கள், எனக்கு நிவாரணம் தாருங்கள், என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து தாருங்கள், கொந்தராத்து தாருங்கள், எனக்கு கொங்கிரீட் ரோட் தாருங்கள், கல்குவாரி கடையை அனுமதி தாருங்கள், எனக்கு கிரவல் பெர்மிட் தாருங்கள் என்று கேட்கின்ற இந்த சமூகத்தில் எந்த அரசியல்வாதி வந்தாலும் அவர் இலட்சிய அரசியல்வாதியாக, ஒரு விஷனரி லீடராக இருப்பாரா என்றால் நிச்சயமாக இல்லை. எனவே மக்களே, எதிர்வரப்போகின்ற தேர்தல் எதுவாக இருந்தாலும் திராணியுள்ள, ஆளுமையுள்ள, சமுதாயத்துக்கு இவர் செய்வார் என்ற நம்பிக்கையுள்ள எந்த மனிதரை தெரிவு செய்தாலும் பிரச்சனை இல்லை. எல்லாம் எங்களுடைய சகோதரர்கள், புதியவர்களும் எமது நண்பர்கள், சகோதரர்கள், பழையவர்களும் உறவினர்கள், சொந்தங்கள், பந்தங்கள், நண்பர்கள். எனவே மக்கள் தெரிகின்ற அளவுகோல் எது என்பது முக்கியம். எனவே நான் அடிப்படைகளை சொன்னேன். யாரையும் இலக்காக குறிவைத்து இவருக்கு வாக்களியுங்கள், இவருக்கு வாக்களிக்க கூடாது என்று சொல்லவில்லை. சிந்தனை கதவுகளை திறந்து விட்டிருக்கிறேன். எனவே அன்புக்குரியவர்களே, திருமலை மாவட்ட மக்களே, உங்கள் தெரிவு எதுவாக இருக்க வேண்டும் என்பதை நீங்களே தெரிவு செய்து கொள்ளுங்கள் என்று அன்பாக கேட்டு முடிக்கின்றேன். நன்றி.